Kallakurichi சம்பவம் தொடர்பாக 20/6/2024 அன்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அனைத்து கட்சி உறுப்பினர்கள் இந்த அவையிலே விரிவாக பேசியிருக்கிறார்கள். அதற்கு நானும் சரியான விளக்கத்தை அளித்திருக்கிறேன். அன்றைய தினம் அவையிலிருந்து முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுக தனது கருத்தை பதிவு செய்திருக்க வேண்டும். மாறாக தேவையற்ற பிரச்சனையை அவை கூடியதும் கிளப்பினார்கள். அவையினுடைய விதிமுறைப்படி கேள்வி நேரம் முடிந்ததற்கு பிறகுதான் மற்ற பணிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற விதிமுறை இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் விதிமுறையை மீறி உடனடியாக அந்த பிரச்சனை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இங்கு ஒரு பெரிய ரகளையை செய்திருக்கிறார்கள். கேள்வி நேரம் பதில் நேரம் முடிந்ததும் கள்ளக்குறிச்சி பிரச்சனை பற்றி தான் விவாதிக்கப் போகிறோம் என்று சபாநாயகர் அவர்களும் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியும் அதையும் மீறி அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு அந்த பணியை செய்து முடித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு நீங்கள் வேறு வழி இல்லாமல் அவர்களை அவையிலிருந்து அன்றைக்கு வெளியேற்றி இருக்கிறீர்கள். அதற்கு பிறகுதான் நான் அவைக்கு வந்தேன். வந்ததற்கு பிறகு கேள்விப்பட்டவுடன் மானிய கோரிக்கை விவாதம் நடைபெறுவது எதிர்க்கட்சி, அதுவும் பிரதான எதிர்க்கட்சி அதிமுக இருக்க வேண்டும், எனவே மறுபரிசீலனை செய்து இதை சரி செய்ய வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைத்தேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு கோரிக்கை வைத்தீர்கள். ஆனால் அதற்கு பிறகும் அதையும் ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். வேற ஒன்றும் இல்லை, 40க்கு 40 அது அவர்களுடைய மனசை உறுத்துது, கண்ணை உறுத்துது. அதை மக்களிடத்திலிருந்து எப்படி மாற்றுவது என்பதற்காக திட்டமிட்டு அந்த காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நான் பல்வேறு விளக்கங்களை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தபோது அதற்கு என்னென்ன பரிகாரம் செய்ய போகிறோம் என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கான உண்மையான காரணத்தை அறிய நீதியரசர் கோகுல்தாஸ் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. சிபிசிஐடி வசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உள்துறை செயலாளரையும் டிஜிபியையும் உடனடியாக அங்கே சென்று அறிக்கையை தர சொல்லியிருக்கிறேன். குற்றவாளிகளில் 20க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் தேடப்பட்டு வருகிறார்கள். கள்ளச்சாராயம் விஷசாராயம் ஒழிப்பு நடவடிக்கை தொடர்கிறது. இறந்தோர் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் தரப்பட்டு பாதிக்கப்பட்டோர் குடும்பத்திற்கும் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. பெற்றோரை இழந்த பிள்ளைகள் கல்வி வாழ்க்கை பொறுப்பை அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் மாற்றப்பட்டுள்ளார். மாவட்ட எஸ்பி உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மதுவிலக்கை கவனித்து வந்த ஏடிஜிபி கட்டாய காத்திருப்பில் வைக்கப்பட்டுள்ளார். இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் 24 மணி நேரத்துள் இந்த அரசு எடுத்திருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இதற்கிடையில் நேற்றைய தினம் கூட ஆர்ப்பாட்டம் எல்லாம் கூட செய்திருக்கு. ஆர்ப்பாட்டம் என்பது அது நியாயம்தான், அது எல்லாருக்கும் விதிமுறையில் இடம் இருக்கிறது. அது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய உரிமை. அது யார் வேண்டுமானாலும் ஆர்ப்பாட்டம் செய்யலாம். அது நியாயமான முறையில் ஆர்ப்பாட்டமாக இருந்தால் அது அரசு அதற்கு அனுமதி தருகிறது. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தை கூட திரும்ப திரும்ப சிபிஐ என்கொயரி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். இதே எதிர்க்கட்சி தலைவர் அப்போது முதலமைச்சராக இருந்தபோது அவர் மீது சிபிஐ விசாரணை ஒன்று வந்தது. அதை அவர் மறந்திருக்க மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அதில் முறைகேடு நடந்திருக்கிறது, அதை விசாரணை நடத்த வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு சென்றபோது இது சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னது. சிபிஐ மீது நம்பிக்கை இருந்தால் அதை அவர் ஏற்றுக்கொண்டு அதை எதிர்த்திருக்க வேண்டும். ஆனால் சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால்தான் அதற்கு போய் தடை உத்தரவு வாங்கிய வீராதி வீரர் தான் இன்றைக்கு சிபிஐ வேண்டும் வேண்டும் என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது குறித்து சபாநாயகர் அவர்கள்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆக கள்ளச்சாராயம் பருகி 18ஆம் தேதி மாலையிலே இந்த கள்ளச்சாராயம் பருகி இருக்கின்றார்கள், குடித்திருக்கின்றார்கள். அப்பொழுதே பாதிப்பு உள்ளாயிருக்கின்றார்கள். சில பேர் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற இருக்கின்ற பொழுது சிகிச்சை மறுக்கப்படுகிறது. அதோடு அடுத்த நாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுக்கிறார். அதற்குள் 3 பேர் இறந்து விடுகிறார்கள். அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்தித்தாள் முன், செய்தியாளர்கள் முன் பேட்டி அளிக்கின்ற பொழுது அது 3இல் ஒருவர் வயிற்று வலியின் காரணமாக வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இருந்ததாகவும், மற்றொருவர் வயது முதிர்வின் காரணமாக இருந்ததாகவும், மற்றொரு வலிப்பு வந்து இருந்ததாகவும் பேட்டியளித்தார். கள்ளச்சாராயம் குடித்து இறக்கவில்லை, இதை வதந்தியை நம்ப வேண்டாம் என்று அவரே பேட்டி கொடுத்து விட்டார். இதனால் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறாத ஒரு சூழ்நிலை. அது மட்டுமல்ல, இந்த 3 பேர் இறப்புக்கு துக்கம் விசாரிக்க வந்தவர்கள் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவருடைய செய்தி கேட்டு அங்கே விற்பனை செய்த அந்த கள்ளச்சாராயத்தை அதிகமானவர் குடித்து இன்றைய தினம் அதிகமான இறப்பு ஏற்பட்டுகின்றது. இதுக்கு முழு பொறுப்பு இந்த அரசாங்கம் தான் ஏற்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம், விடியா திமுக முதலமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்த அதற்கு முழுமையான பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இரண்டாவது, இந்த விசாரணை நியாயமாக நேர்மையாக நடைபெற வேண்டும் என்றால் இதை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நியாயமான விசாரணை நடைபெறும். ஏற்கனவே செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்த அந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுடைய அந்த விசாரணை சிபிசிஐடி தான் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் அது மக்களுக்கு பயனளிக்கவில்லை. இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்பொழுதும் திமுக கட்சி சேர்ந்தவர்கள் சில அமைச்சர்கள் துணை போனதாக பத்திரிகையிலும் ஊடகத்திலும் செய்திகள் வந்துள்ளன. இப்பொழுதும் பகிரங்கமாக கள்ளக்குறிச்சி நகர மையப்பகுதியிலே கள்ளச்சாராயம் விற்க வேண்டும் என்று சொன்னால் ஆளுங்கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் விற்க முடியாது. இதில் கூட திமுகவுடைய பெரும் புள்ளிகள் இதற்கு பின்பலமாக இருந்து ஆட்சி அதிகார பலத்தை வைத்து இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டதாக வலைதளங்களிலும் செய்திகளிலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். பரவலான செய்தி. ஆக ஆளுங்கட்சி அந்த காவல்துறை விசாரிக்கப்பட்டால் நியாயம் கிடைக்காது, நீதி கிடைக்காது. அதோடு ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனாலேயும் நமக்கு நியாயம் கிடைப்பது சந்தேகம். மக்களிடத்திலே இருக்கின்ற சந்தேகத்தை போக்கின்ற விதமாக நேர்மையான முறையிலே விசாரணை நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இந்த விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தொடர்ந்து எங்களுடைய கருத்து. நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்திலே கூட்டம் கூடுறார். போதைப்பொருள் தடுக்கப்படும், கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும் என்று அந்த கூட்டத்திலே உயர் அதிகாரிகள், உயர் காவல்துறை அதிகாரிகளை வைத்து செய்தி வெளியிடுகிறார். ஆனால் அவர் செய்தி வெளியிடுவதோடு அதோடு நின்று போய்விடுகிறார். அதற்கு பிறகு அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது. கள்ளச்சாராயம் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உளவுத்துறை தோல்வி அடைந்து விட்டதா? நிர்வாக திறமையற்ற அரசாங்கம், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே, உளவுத்துறையின் மூலமாக சரியான தகவல் கிடைக்கப்படாத காரணத்தினாலே இன்றைக்கு இதுவரை சுமார் 60 உயிர்களை நாம் இழந்திருக்கின்றோம். 157 பேர் சிகிச்சை பெற்றவர்கள், இன்னும் பல பேர் அபாய கட்டத்தை தாண்டவில்லை. இதுக்கு முழு பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்று தார்மீக ரீதியாக ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த விசாரணை உண்மையாக நேர்மையாக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும்.
ஆளுநரை
அதைத்தான் ஆளுநரை சந்தித்து முழுமையாக என்னென்ன தமிழகத்தில் நடந்தது என்ற விவரத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி நாங்கள் மனுவாக அளித்திருக்கிறோம்.
நீங்க சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறீங்க. ஆனா நேத்து RS Bharathi பேசும்பொழுது சிபிஐ விசாரணை கடந்த காலங்கள்ல என்ன அவுட்கம் கொண்டு வந்திருக்கு, சிஎம் இன்னைக்கு ஹவுஸ்ல பேசியிருக்காரு. எப்படி
சிபிஐ என்ன ஹவுஸ்ல என்ன பேசியிருக்காரு சொல்லுங்க. அதாவது என்னை பத்தி ஒரு குற்றம் சொல்லியிருக்காரு. RS Bharathi CBI கேட்கல, அதை முதல்ல தெரிஞ்சுங்க. அது கூட தெரியாத முதலமைச்சர் பேசுறாரு. அப்படிப்பட்ட முதலமைச்சரை வச்சுட்டு இருந்த நாடு எப்படி உருப்படி ஆகும்? என்னுடைய கேஸ்ல அவர் வழக்கு போடுறார், அதாவது வழக்கு கூட பதிவு செய்கிறார். எதுல? லஞ்ச ஒழிப்புத்துறையில. லஞ்ச ஒழிப்புத்துறை குறிப்பிட்ட காலத்தில் அது விசாரிக்காத காரணத்தால் நீதிமன்றத்துக்கு போறார். நீதிமன்றத்தில் என்ன சொல்றார்? இதை விசாரிக்கப்படணும் தான் சொல்றார். சிபிஐ அவர் கேட்கல. ஆனா நீதிமன்றம் தான் இதை சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லுது. அதை எதிர்த்தான் நான் அங்க போனேன். அங்க போகும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது சிபிஐ கேட்டாங்க. ஆளுங்கட்சியா வந்தபோது உச்ச நீதிமன்றத்தில் சிபிஐ வேண்டாம், இங்க மாநிலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையை விசாரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர். உண்மை தெரிஞ்சு பேச வேணும்.
இந்த விவகாரத்துல அதிமுகவுக்கு
கேஸை வித்ட்ரா பண்ணாரு. அது மட்டும் இல்ல, கேஸ் வித்ட்ரா பண்ணாரு. உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர்நீதிமன்றம் கேஸை விசாரிக்கணும் வந்தோடனே RS Bharathi இந்த வழக்கை திரும்ப பெறன்னு சொல்றாரு. அப்படின்னா பொய் வழக்கு தான் போட்டிருக்காங்க. நான் வழக்கு திரும்ப பெற மாட்டேன், முதலமைச்சர் சொல்லிட்டாங்க, திமுக கட்சி சேர்ந்து சொல்லிட்டாங்க. உண்மை நேரம் நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் RS Bharathi தொடர்ந்த அந்த வழக்கை நடத்த வேண்டும் என்று நடத்தி நிரபராதியை நிரூபிச்சேன். இது மெத்தனால் குடித்ததாக சொல்றார். அப்படி மெத்தனால் குடித்தால் அத முறிவு, அந்த விஷ முறிவை செய்கின்ற கொடுக்கின்ற இன்ஜெக்ஷன் வந்து கொமிபைசோல் அந்த மருந்து இன்ஜெக்ஷன் தான் குணப்படுத்த முடியும். அந்த இன்ஜெக்ஷன் இல்லை. 20ஆம் தேதி நான் பேசின பிறகுதான் அதை வரவழைக்கிறாங்க. அதுக்கு மிந்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட எந்த ஒரு பேஷண்ட்டுக்கும் எந்த இன்ஜெக்ஷன் போடப்படவில்லை. நாங்கள் பேட்டி கொடுத்த பிறகுதான் இந்த மருந்து ஒன்று இருக்குதா என்றே இந்த அமைச்சருக்கு தெரிஞ்சு எங்க இந்த மருந்து இருக்குதோ அங்க வரவழைக்கப்பட்டு அதுக்கு பிறகுதான் சிகிச்சை கொடுத்தாங்க. அவர் சொல்வது ஒமிப்ரசோல் அது வந்து அல்சருக்காக கொடுக்கப்பட்ட மருந்து. இன்றைக்கு பாண்டிச்சேரியில் கூட சொன்னார், உங்க எல்லா பேட்டியிலும் வந்திருக்குது. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை மூடி மறைப்பதற்காக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஒரு பொய்யான செய்தி சொல்லிட்டு வர்றார். அவர் தான் ராஜினாமா பண்ணணும். ஏன்னா உரிய முறையில பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு உரிய முறையில சிகிச்சை அளிக்காத அமைச்சர் அவருடைய இலாக்கா தான்.
சார் இப்போ நீங்க சார் இப்போ எதிர்கட்சி
ஒருத்தர் கைது பண்ணிருக்காங்க, அவர் அதிமுகவை சேர்ந்தவர் அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க சார்.
அதிமுக காரர் இல்ல, நான் பேட்டி கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு, தப்பா போட்டா நாங்க நான் நஷ்டம் போட்டுருவோம். 2018 திமுக இருந்து சேர்றாரு, மீண்டும் விலகி போயிட்டார். அங்க கட்சியிலிருந்து இல்ல, அவர் நீக்கப்பட்டது, அவர் கட்சியில் இல்ல. 2018 18 வெளியில போயிட்டார். திமுக இருந்து வந்து கட்சியில் சேர்றாரு, மீண்டும் வெளியில போயிட்டார். அண்ணா திமுக கட்சியில் இல்ல. இப்ப கூட சேலத்துல பேட்டி கொடுத்துருக்காங்க.
சார் இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சார், கள்ளக்குறிச்சி விவகாரம்
அது மட்டும் இல்லைங்க, எந்த கட்சி சார்ந்தவர்கள் இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
சார்.